இந்திய படங்களை நடிச்சிருக்கும் பல கதாநாயகிகள் திருமணத்திற்கு முன்பே கர்ப்பமாயிருக்காங்க. இது மேலை நாடுகளில் பெரிய விஷயமாக பார்க்கப்படவில்லை என்றாலுமே இந்தியாவில் உள்ள சில கலாச்சார பேர் வழிகளிடையே இது பெரிய அபத்தமாக பார்க்கப்படுது. சில நடிகைகள் தங்களது திருமணத்திற்கு முன்பே கர்ப்பமாகி பின்பு திருமணம் செய்து கொள்வதும் வாடிக்கையாக வருது. அந்த லிஸ்ட்ல இருக்கும் நடிகைகள் யார் யாருன்னு பார்க்கலாம். தமிழ்நாட்டை சேர்ந்த ஸ்ரீதேவி இன்று இந்திய அளவில் புகழ்பெற்று விளங்கிய நாயகிகளில் பட்டியலில் முக்கிய இடத்துல இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உயிரிழந்த இவங்க பாலிவுட்டில் மிகப்பெரிய நடிகையாக வலம் வந்தாங்க. இந்திய திரைப்பட இயக்குனர் போனி கபூரை காதலித்து திருமணம் செய்து கொண்டாங்க. இவர்களின் திருமணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் நடைபெற்றது. இந்த திருமணத்தின் போது ஸ்ரீதேவி கர்ப்பிணியாக இருந்ததாக கூறப்படுது. அதை தெரிந்து கொண்டுதான் போனி கபூர் வந்து அவரை திருமணம் செஞ்சு கொண்டாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் இணைஞ்சு ரொம்ப நாள் சந்தோஷமா இருந்தாங்க. சமீப காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மரணிச்சாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். அடுத்து நடிகை எமி ஜாக்சன். தமிழில் மதராசப்பட்டினம் படம் மூலமாக அறிமுகமான பிரிட்டிஷ் நாயகி எமி ஜாக்சன் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் கோலிவுட்டில் அறிமுகமான இவங்க தொடர்ந்து தாண்டவம், ஐ, தங்கமகன் உள்ளிட்ட படங்கள் நடிச்சிருப்பாங்க. திரைக்கு வந்த குறுகிய காலங்களிலேயே விஜய், ரஜினி, தனுஷ், உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட பலருடன் நடிச்சிட்டாங்க. இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆண் குழந்தை பிறந்தது. அப்போது இவங்க ஜார்ஜ் என்பவரை டேட்டிங் செய்திருந்தாங்களாம். அவர்களுக்கு தற்போது பிரேக்கப் ஆகிவிட்ட நிலையில இன்னொரு நடிகரை இவங்க திருமணம் செய்து கொள்ள இருக்கிறாங்க. இவங்களும் திருமணத்துக்கு முன்பே கர்ப்பமாயிட்டாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து இப்போ நிறைய தமிழ் படங்கள் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க நடித்த படங்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இருக்கின்றது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நடிகை கல்கி. பாவக்கதைகள் படத்தில் பெனலபி என்னும் கதாபாத்திரத்தில் இவங்களை பார்த்துருப்பீங்க. பாலிவுட்டில் பிரபலமான நடிகையாக வலம் வருபவங்க கல்கி கோச்லின். இவங்க திருமணம் ஆவதற்கு முன்பே கர்ப்பமாக இருந்ததாக கூறப்படுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து அவங்க கணவரோட அவங்க சந்தோஷமாக இருக்கின்றது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஆலியா பட். பாலிவுட்டின் ஹாட் ஜோடிகளாக இருப்பவங்க தான் ஆலியா பட், ரன்பீர் கபூர். ஐந்து ஆண்டுகள் இவர்கள் டேட்டிங் செய்து வந்ததாக கூறப்படுது. பிரம்மாஸ்திரா படத்தின் ஷூட்டிங் போது இவர்களுக்குள் காதல் பற்றி கொண்டதாக கூறப்படுது. இவர்களுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் திருமணம் நடைபெற்றிருக்கு. அந்த ஆண்டு நவம்பர் மாதமே ராகோ என்ற பெண் குழந்தை பிறந்திருக்கு. இதனால் இவங்க திருமணத்திற்கு முன்பே கர்ப்பமாக இருப்பாங்கன்னு கூறப்படுது. அதனால தான் வந்து ரன்பீர் கபூர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து சேர்த்துக்கிட்டாங்கன்னு ஒரு டாக் போயிட்டு இருக்கு. இப்போ இவங்க வந்து ஒரு நல்ல ஜோடியாக வந்து சினிமா துறையில் வலம் வந்துட்டு இருக்காங்க. அடுத்த நடிகை இலியானா. இருக்கானா இரு இடுப்பு இருக்கானா என்ற பாடல் மூலயமா தென்னிந்திய அளவில் வைரல் ஆனவங்க தான் இலியானா. இவங்க தமிழில் முதல்ல நடித்த படம் தான் கேடி. தமிழ் மற்றும் தெலுங்குல வெகு சில படங்களை மட்டுமே நடிச்சிருந்தாலுமே இவங்க அனைவர் மத்தியிலுமே பயங்கரமாக பிரபலமாயிருந்தாங்க. பாலிவுட்டிலும் பல படங்கள் நடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஆண் குழந்தை பிறந்திருக்கு இவங்களுக்கு. இலியாவிற்கு இன்னும் திருமணமாகாத நிலையில் அவரது காதலன் யார் என்ற விஷயத்தையும் அவங்க மீடியாவில் இன்னும் மறைச்சிட்டு இருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நடிகை அமலா பால். மலையாளம் மற்றும் தமிழ் திரையுலகில் பிரபலமாக இருக்கும் நாயகிகள் ஒருத்தராக இருக்காங்க அமலா பால். தமிழில் மைனா படம் மூலமாக அறிமுகமான இவங்க தற்போது தென்னிந்தியாவின் பிரபல நடிகையாக இருக்காங்க.
தலைவா, வேலையில்லா பட்டதாரி, ஒன் டூ, ராட்சசன் உள்ளிட்ட பல ஹிட் படங்கள் நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு ஜெகத் தேசாய் என்பவருடன் கடந்த ஆண்டு நவம்பர் ஐந்தாம் தேதி திருமணம் நடைபெற்றது. கொச்சியில் மிக நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியில் இவர்களின் திரு திருமணம் நடைபெற்றதுன்னு சொல்லலாம். திருமணம் முடிந்த கையோடு அமலாபால் தான் கர்ப்பமாக இருக்கும் விஷயத்தை அறிவிச்சிருந்தாங்க. இவங்களுக்கு சமீபத்தில் வளைகாப்பு நடத்தி முடிச்சிருக்காங்க. சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் இப்போலாம் இது ஒரு ஃபேஷன் மாதிரி ஆயிடுச்சு. இதை பற்றின உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.